வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 29-6-2020க்கான கோபிசெட்டிபாளையம் வாழை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக kathali 31 ரூபாய்க்கும் நேந்திரம் 28 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து தார்களின் விலை பூவன் தார் 370 ரூபாய்க்கும் தேன்வாழை தார் 570 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. செவ்வாழைத்தார் 780 ரூபாய்க்கும் பச்சை நாடான் வாழைத்தார் 380 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. மொந்தன் வாழைத்தார் 310 ரூபாய்க்கும் ரஸ்தாளி வாழைத்தார் 480 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. இறுதியாக ரோபஸ்டா வாழைத்தார் 300 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.